ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் கூத்தாநல்லூர் தாலுக்காங்க. இது சேகரங்கிற கிராமத்தில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த சாமி. ஒரு சுமார் 48 வருஷம் ஆச்சுங்க கும்பாபிஷேகம் நடந்து. இப்போ தாங்க வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. பக்தர்கள் கோடிகள் எல்லாரும் வந்து அந்த அம்பாளை வந்து தரிசிக்கிறாங்க. இந்த அம்பாள் பேர் வந்து வடிவழகி அம்மன் கோயிலுங்க. ரொம்ப வருஷம் ஆச்சுங்க இது கும்பாபிஷேகம் நடைபெற்று. அந்த கோயில் பாழடைஞ்சு இருந்துச்சு. இப்போ புதுப்பிச்சு இப்போ கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குது. பக்தர் கோடிகள் எல்லா பேருமே வந்து இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதி விமர்சையாக நடந்துட்டு இருக்குது. ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. பழமை வாய்ந்த கோயிலுங்க இது. மழை பெஞ்சாலும் மழையை கூட பொருட்படுத்தாமல் அனைவரும் வந்து அம்பாளை வந்து தரிசிக்கிறாங்க. கும்பத்தில் கலசத்தில் தண்ணி ஊற்றுறாங்க.
யோகாசனாதர்மாः கந்தாதர்மாः பீஜாதர்மாः அங்குராதர்மாः நாலாதர்மாः கண்டகேभ्यो நமः நமः.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.